Vandeham Sri Guru Sri Juta Padakamalam.
So, loke bhavaya amisa madhya seva nityastu jantu. This is propensity. Material life means every living entity has got this propensity. But they have to be restricted. Pravritti resam bhutanam. That is natural instinct. But if you can stop them, that is your excellence. That is called tapasya. Tapasya means I have got naturally some propensity, but that is not good. Not good in this sense, if we continue that propensity, then we have to accept this material body. This is the law of nature. <coughs> There is a verse, Pramatya, what is called? Now I'm forgetting that. That everyone is mad, mad after sense gratification. Nasadhu, nasadhu manne, jato atmayam, asannapi asatoya, deha, deha. So long we continue this propensity of sense and enjoyment, you will have to accept body. That is birth and death. So long. Therefore, the process should be how to make zero all these propensities. That is perfection. Not to enhance it. Nunam pramatta kurute vikarma. Jadindriya pritaye aprinoti. Nunam, alas, indeed, pramatta, these mad men, they are mad, those who are after these propensities. Bhavaya amisa madhya seva. Sex, intoxication and meat eating. They are all madmen. Pramatta. Nunam pramatta kurute vikarma.
Vikarma means activities which are prohibited. You see,
Hare Krishna. அனைத்து பக்தருக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ கடந்த சில நாட்களாக பிரபுபாதர் அந்த புலன் இன்பத்தை பற்றி சொல்லிக்கிட்டே இருக்கிறார். அதுக்கு சாஸ்திரம் என்ன சொல்லியிருக்கு அப்படிங்கிறதையும் இன்னைக்கு சொல்கிறார். ஏன்னா இயற்கையிலேயே எல்லாருக்கும் அந்த குணங்கள் இருக்குது. லோக வியவாய ஆமச மத சேவையா நித்தியச ஜு ஜந்து. இயற்கை குணங்கள்ங்கிறது, ஏன்னா அந்த உயிர்வாளி ஜட இயற்கையோடு தொடர்பு கொள்ளும் பொழுது இந்த முக்குணங்களுடைய சேர்க்கையினால நமக்கு சில குணங்கள் இயற்கையாகவே இருக்கும். அதை வச்சு தான் நம்ம வந்து பிறக்கிறோம். குண கர்ம விபாகச்ச பகவத்கீதை சொல்றார், சாதுர்வர்ணியம் மாயா சிஸ்டம் குண கர்ம விபாகச்ச. உன்னுடைய நாலு விதமான வர்ணங்களும் ஆசிரமங்களும் எதை வச்சு அவர் நமக்கு கொடுக்குறார் அப்படின்னா குண கர்ம, குண கர்ம விபாகச்ச. அதுக்கு தகுந்தாப்புல தான் இப்போ என்ன இப்போ பார்த்தோம்னா, இப்போ சில பேர் வியாபாரிகள் குடும்பத்தில் பிறக்கிறாங்க, சில பேர் படித்தவங்க குடும்பத்தில் பிறக்கிறாங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதத்தில் பிறக்கிறோம் அப்படின்னா அதுக்கு வந்து அந்த குணங்கள் இருக்கும். பட்டு சாஸ்திரம் என்ன சொல்லுது அப்படின்னா, பிரபிருத்தி ஏஷா பூதானாம், அந்த குணங்களை நாம் எல்லோரும் கட்டுப்படுத்த வேண்டும். ஏன்னா இயற்கையில் அந்த குணம் இருக்கு, பட் அந்த குணத்தை நாம் என்ன செய்யக்கூடாது, விருத்தி பண்ணக்கூடாது அப்படிங்கிறார். அதுக்கு தான் குணங்களை கட்டுப்படுத்துவதற்கு தான் தபஸ்யா அப்படின்னு சொல்றார். கடந்த சில நாட்களாக பிரபா சொல்றார். ஏன்னா புலன்கள் வந்து அது அனுபவிக்கணும் தான் ஆசைப்படும். ஆனால் நாம் என்ன செய்யணும், புலன்களை பக்குவப்படுத்த வேண்டும். அதுதான் தபஸ்யா அப்படிங்கிறார். அதுக்கு தான் நமக்கு வந்து பகவான் மனித உடலை நமக்கு கொடுத்துருக்கிறார். ஸோ மனித உடலுடைய நோக்கம் வந்து புலன்களை அனுபவிப்பதற்காக அல்ல. ஆனால் இப்போ கலியுகத்தில் ரொம்ப பிரச்சனை என்னென்னா எல்லாரும் அதில் போய் மாட்டிக்கிட்டாங்க. அதுதான் இங்கே சொல்கிறாரு பிரமத்த அப்படிங்கிறாரு. பிரமத்த அப்படின்னா பைத்தியக்காரன். சாஸ்திரம் சொல்லுது பிரமத்தங்கிறது சாஸ்திர வேர்டு, பட் தமிழில் அதுக்கு வந்து என்ன, பைத்தியக்காரன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஏன்னா அந்த புலன் இன்பத்திலேயே நம்ம அனுபவிக்கணும் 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 விரும்புகிறவன் பைத்தியக்காரன்.
அப்போ அதுலேருந்து நாம் என்ன எப்படி விடுபடணும்? ஏன்னா இப்போ சொல்கிறார் இல்லையா, அந்த 3 விதமான பாலுறவு, போதைப் பொருள்கள், சூதாடுறது, இதுகளில் வந்து நம்ம என்ன ஆயிரும், பைத்தியக்காரன் சாம்பாரை பார்க்கலாம். இப்போ சூதாடுற அது குடிகாரன் அப்படிங்கிறான்னா போதை பொருள் சாப்பிட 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 அவன் என்ன ஆயிரான், உணர்வு அப்படியே அவனுக்கு குறைஞ்சு போயிடுது. அவன் வந்து உணர்வற்ற நிலைக்கு வந்துடுறான். அதான் குடிகாரன் பேச்சு விடிஞ்சா போச்சுன்னு சொல்லுவாங்க. அவன் வந்து கீழே ரோட்டில் படுத்து கிடப்பான், என்னென்னமோ பேசுவான். ஆனால் அவனும் மனுஷன்தான். ஆனால் அந்த போதை பொருளானது அவனை அந்த உணர்வை வந்து கீழே இறங்க வச்சிருது. அதனால தான் சாஸ்திரம் என்ன சொல்லுது, போதைப் பொருள்களை சாப்பிடாதே. அதே மாதிரி தான் சூதாடுறது. சூதாடினா என்ன செய்வான், எதையாவது பொய்யை சொல்லியாவது எதையாவது வீட்டில் உள்ளதை திருடியாவது அவன் என்ன செய்வான், போய் சூதாடுவான். ஸோ இது வந்து அந்த இயற்கை குணங்கள். அதே மாதிரியா பாலுறவு வாழ்க்கை, மாமிசம் சாப்பிட்றது. இன்றைக்கி மாமிசம் சாப்பிட்றது நிறைய பேருக்கு அதிலே ரொம்ப ஆர்வம் ஆகிட்டாங்க. அதுவும் கவர்மெண்ட்டு இன்றைக்கி நாங்கள்லாம் ஏர்போர்ட்டுக்கு போனோம்னா ஏர்போர்ட்டில் எங்கே பார்த்தாலும் சாப்பாடு கடை தான் இருக்குது. பெரிய ஏர்போர்ட்டில் இந்த சாப்பாடு கடை, போதைப் பொருள் விற்கிற கடை, இதெல்லாம் சாவகாசமாயிடுச்சு. ஏன்னா கலியுகம். நாங்கள் போகிறோம், பார்க்குறோம், எல்லா இடத்துலையும் நல்லா இருக்குது. ஆனால் இங்கே எல்லாரும் பிரமத்த அப்படின்னா பைத்தியனா இருக்கக்கூடாது. புலன்களை நீ என்ன செய்யணும், பக்குவப்படுத்தணும். அதனால் இங்கே சொல்கிறாரு, நூனம் பிரமத்த குருதே விகர்ம யத் இந்திரிய பிரப்தி ஆப்ருணோதி. குருதே விகர்ம, விகர்மன்னா தடை செய்யப்பட்ட செயல்கள். விகர்மா அப்படின்னா நம்ம படிச்சிருக்கோம் ஏற்கனவே, கர்மா, விகர்மா, அகர்மா அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்கனவே படிச்சிருப்போம். அதில் கர்மா அப்படிங்கிறது சாஸ்திரத்தை உள்ள செயல்கள், விகர்மா அப்படின்னா சாஸ்திரங்கள்லேருந்து தடைப்பட்ட செயல்கள். ஸோ அப்போ அந்த தடை சட்டப்பட்ட செயல்களை வந்து நாம் என்ன செய்யணும், கண்டிப்பாக கடைப்பிடிக்க வேண்டும். இதுதான் பக்தி. பக்தியில் நம்ம முன்னேற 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 நம்மகிட்ட உள்ள தேவையில்லாத செயல்கள், அனர்த்தங்கள்னு சொல்கிறோம். அனர்த்தங்கன்னா தேவையற்ற செயல்கள். அதுக்கு தான் பிரபுபாதர் வந்து சாஸ்திரங்களை கோட் பண்ணி கோட் பண்ணி சொல்கிறார். ஏன்னா எது செய்யணும், எதை செய்யக்கூடாது. ஏன்னா பரீட்சித்து மகாராஜா வந்து கடைசியில் வந்து கேட்குறார், எதை பேசணும், எதை கேட்கணும், எதை நினைக்கணும், எதை பேசக்கூடாது, எதை கேட்கக்கூடாது, எதை நினைக்கக்கூடாது, ரெண்டுமே கேட்குறாரு. அப்போ நம்ம சாஸ்திரங்களை படிக்கிறோம், எதை நம்ம தெரிஞ்சுக்கணும், எதை கடைப்பிடிக்கணும், அதை நாம் கடைப்பிடிக்கணும், எதை தவிர்க்கணும், அதை நம்ம தவிர்க்கணும். அதனால இங்கே பிரபுபாதர் சொல்கிறார், தடை செய்யப்பட்ட செயல்கள் விகர்மா அப்படின்னா சாஸ்திரங்களிலிருந்து புறம்பான செயல்களை நாம் கடைப்பிடிக்கணும். அதுக்கு தான் நம்ம வந்து பக்திக்கு வர்றோம். இப்போ நம்ம ஏற்கனவே நம்ம வாழ்க்கை அப்படி இருந்திருக்கலாம். ஆனால் பக்திக்கு நம்ம வந்துட்டோம் அப்படின்னா அப்போ நம்ம குருவை ஏற்றுக்கிறோம். அப்போ குரு என்ன சொல்கிறாரோ அதை நம்ம அப்படியே நாம் கடைப்பிடிக்க வேண்டும்.
இதுதான் மற்றவங்களுக்கு நமக்கு உள்ள வித்தியாசம். மற்றவங்களாம் என்ன செய்வாங்கன்னா, எல்லாரும் அந்த நேரம் மட்டும் விரதம் இருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்கள நேச்சர் படி விரதத்தை விட்டுட்டு அந்த தடை சட்ட செயலுக்கு போயிடுவாங்க. இப்போ நமக்கு வந்து பிரபுபாதர் அப்படி செய்யலை. மனித வாழ்க்கையே தபஸ்யா பண்ணுவதற்கு தான். அந்த மாதிரி விரதம் இருக்குது. எதுக்குன்னா அதை மீண்டும் கடைப்பிடிக்கிற பக்கம் தான் அந்த விரதங்கள்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் எல்லாரும் என்ன செய்யறோம், இன்னைக்கு அந்த விரதத்தை முடிச்சிடறோம், ரெகுலர் வாழ்க்கைக்கு வந்துடும். ஏன்னா அதனுடைய இயற்கை குணங்கள். ஆனால் பக்திக்கு நம்ம வரும் பொழுது அந்த விகர்மா தடை செய்யப்பட்ட செயல்களை நாம் கண்டிப்பாக ஃபாலோ பண்ண வேணும். அதனால தான் பிரபுபாதர் சொல்றார், இன்னைக்கு உலகம் பூரா அந்த பைத்தியக்காரத்தனம், இந்த புலன்களை அனுபவிப்பதில் ரொம்ப ரொம்ப பைத்தியக்காரர் ஆயிட்டார்கள். ஆனால் பக்தர்கள் சொல்றாரு, இங்கே தெளிவாக சொல்றார், பிரபுத்தி ஏஷ பூதானாம். நாம் தடைப்பட்ட செயல்களை தெரிந்து கொள்ளணும், அதிலிருந்து விடுபட்டு நாம் பக்தி செயல்கள் மட்டும் ஈடுபடணும். அதனால தான் பிரபுபாதர் நமக்கு தெளிவாக சொல்லிட்டார். 4 ஒழுக்க கட்டுப்பாட்டு விதிமுறைகளை நமக்கு கொடுத்துட்டார். 4 ஒழுக்க கட்டுப்பாட்டு விதிமுறைகளை அவசியமாக எல்லா பக்தரும் கடைபிடிக்கணும். குறிப்பாக தீட்சை வாங்கின பக்தர்கள் அவசியம் நாம் அதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஏன்னா இயற்கை குணங்கள் நம்மளை இழுத்துட்டு போகலாம். அதான் சொல்றாரு. அதை சொல்லுவாங்க, அதை சுவாபாவம்னு சொல்லுவான். அதாவது சுவாபாவம்னு சொன்னால் நம்முடைய இயற்கை குணங்கள். பட் மனித பிறவி நோக்கம் வந்து என்னன்னா அதை கட்டுப்படுத்த முயற்சி செய்ய வேண்டும். அதுதான் தபஸ்யா அப்படிங்கிறாரு. ஸோ மனித வாழ்க்கையே வந்து தபஸ்யா பண்ணுறதுக்கு தான். பட் கலியுகத்தில் ஆச்சாரியர் பிரபுபாதர் நமக்கு என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காரோ அதை நம்ம ஃபாலோ பண்ணாவே தபஸ்யா பண்ணதான். இப்போ அதிகாலையில் எந்திரிக்கிறோம் அப்படின்னா தூக்கத்தை நம்ம தியாகம் பண்ணுறோம். ஸோ அதிகாலையில் இப்போ எல்லோரும் 7 மணிக்கு எந்திரிப்பாங்க, நம்ம 4 மணிக்கு எந்திரிக்கிறோம். ஸோ நம்ம வந்து தூக்கத்தை தியாகம் பண்ணுறோம், அது தபஸ்யா. ஏகாதசி அன்னைக்கு விரதம் கடைப்பிடிக்கிறோம், தபஸ்யா. பிரசாதம் மட்டும் சாப்பிட்றோம், அது தபஸ்யா. ஜபம் பண்ணுறோம், அது தபஸ்யா. ஸோ கலியுகத்தில் தபஸ்யான்னு சொல்லி நம்ம காட்டுக்கு போயெல்லாம் தபஸ் பண்ண தேவையில்லை. நமக்கு பிரபுபாதர் என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காரோ அதை நாம் நடைமுறையில் கொண்டு வந்துட்டோம்னா அதுதான் தபஸ்யா. ஸோ அதனால் பக்தர்கள் நல்லா அதை தெளிவாக புரிஞ்சுக்கணும், அதை நாமும் கடைப்பிடிக்கணும், அடுத்து நம்ம ஜென்ரேஷனுக்கும் நாம் அதை கொடுக்கணும். ஹரே கிருஷ்ணா. ஸோ இப்போ நம்ம அதுபடி பிரபுபாதர் சொன்னதை நாம் கடைப்பிடிக்கணும், அடுத்து நம்மளுடைய குழந்தைகளுக்கு கொண்டு போய் சேர்க்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இன்னைக்கு எல்லா பிள்ளைகளும் வெளி உலகத்தில் போய் தான் படிக்கிறோம் நம்ம. அங்கே வந்து சங்கம் பல விதமாக இருக்கும். சங்கம் வந்து தான் முக்கியம். அப்போ அந்த சங்கத்துலேருந்து எப்படி நம்ம பக்தர் சங்கத்துக்கு கொண்டு வரணும்னா அப்போ நாம் சங்கம் கொடுத்தாகணும். ஸோ நம்ம சங்கம் கொடுக்காம அவங்கள நம்ம கொண்டு வர முடியாது. ஸோ அதனால தான் உங்களுக்கு எல்லாருக்கும் அந்த ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். மே 4ஆம் தேதி சண்டே தான். ஸோ எல்லாரும் அந்த இதில் ஃபுல்லப் பண்ணுங்கள். தயவு செய்து எல்லா குழந்தைகளையும் நாம் கூட்டுவாங்க. ஏன்னா இப்போ பிரபுபாதர் சொல்லினார், அதை எப்படி நாம் செய்கிறது, நாம் அடுத்து நம்முடைய யங்கர் ஜென்ரேஷன் குழந்தைகளுக்கு நாம் எப்படி கொண்டு போகிறது. ஏன்னா இன்றைக்கி கேரக்டர் அதை நம்ம டெவலப் பண்ணணும்.
அது எப்படி கொண்டு வர முடியும்? வேல்யூ பேஸ்டு எஜுகேஷன் நமக்கு பகவத்கீதை, பாகவதம் அது மூலமாக தான் கொண்டு போக முடியும். ஆன்மீக கல்வி இல்லாமல் நாம் இதை நடைமுறைப்படுத்தவே முடியாது. ஸோ அதனால் நாம் எல்லோரும் அதில் நீங்கள் பெற்றோர்களும் வந்துருங்க, குழந்தைகளை கூட்டி வந்துருங்க. குழந்தைகளுக்கு தனி ப்ரோக்ராம் இருக்குது, எப்படியெல்லாம் நடத்த போகிறோம்னு சொல்லியிருக்கு, அவங்களுக்கு தனி ப்ரோக்ராம் இருக்குது. நீங்களும் எல்லோரும் அட்டன் பண்ணலாம். ஏன் எதுக்காண்டி இதெல்லாம் செய்கிறோம்? ஏன்னா இப்போ இன்றைக்கி சொன்னார் இல்லையா, அந்த குணங்கள், இந்த ஜட இயற்கை குணங்கள்லேருந்து நம்ம விடுபடுறதுக்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். நம்ம கையில் முன்னே ஒன்று தான் இருக்குது, முயற்சி. ஸோ அதனால் எல்லோரும் அந்த மே 4ஆம் தேதி ரெஜிஸ்டர் பண்ணிடுங்க. இன்று ஷெல்டர் ட்ரைனிங் உள்ளவங்க காலையில் 10 மணிக்கு வந்துடணும். 10 to 11 மணிக்கு காலையில். ஆமாம், ஷெல்டர் ட்ரைனிங் பண்ணுறவங்க கரெக்டாக 9:30 மணிக்கு காலைல வந்துடுங்க. கிளாஸ் முடிச்சுட்டு பிரசாதம் முடிச்சுட்டு 10 மணிக்கெலாம் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஏன்னா அதுவும் முடிச்சுட்டு நம்ம எல்லோரும் இந்த கிளாஸ்க்கு வந்தாகணும். ஏன்னா நமக்கு நேரம் இருக்கிறது ஷார்ட்டான நேரம் தான். அதனால் ஷெல்டரில் உள்ளவங்க தயவு செய்து காலையிலே வந்துடுங்க. காலைல பாகவதம் கிளாஸ் முடிச்சுட்டு, ஏன்னா இந்த வாரம் ஹரிலாபுரம் வர நினைக்கிறேன், ஹரிலாபுரம் வர்றாரு, பாகவதம் கிளாஸ் வந்து அவர் தான் கொடுக்குறாரு. அதனால் தயவுசெய்து எல்லா பக்தரும் காலையில் பாகவதம் கிளாஸ்க்கு வந்துருங்க. முடிச்சுட்டு பிரசாதம் முடிச்சுட்டு ஷெல்டர் வகுப்பு முடிச்சுட்டு 11 மணிக்கு இந்த குழந்தைகளுக்கான வகுப்புகளை நம்ம ஆரம்பிச்சிருவோம். அவை எல்லாரும் வந்து கலந்துக்குங்க. இன்று.